விவசாயிகளை பற்றி பழனிசாமி பேசலாமா என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் edappadi palanisamy விவசாயிகளை வைத்து தனக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்கிறார். அதில் நானும் ஒரு விவசாயி என்றும் விவசாயிகளை தனது ஆட்சி காலத்தில் பாதுகாத்தேன் என்றும் சொல்லியிருக்கிறார். பச்சை துண்டு போட்டுக்கொண்டு பச்சை பொய்களை அவிழ்த்து விட்டிருக்கிறார் பழனிசாமி. இவரது ஆட்சி காலத்தில் விவசாயிகள் வேதனையும் வெம்பலும் தான் பட்டார்கள் என்பது அவர்களுக்கே தெரியும். இதனையெல்லாம் விவசாயிகள் மறந்திருப்பார்கள் என்று நினைத்து பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டிருக்கிறார் பழனிசாமி என விமர்சிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளை நிலத்திலிருந்து விரட்டுவதற்காக மோடி அரசாங்கத்தால் கொண்டுவரப்பட்ட மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரித்ததை விட பழனிசாமியின் துரோகத்திற்கு எடுத்துக்காட்டு வேண்டுமா? தனியார் மண்டிகளிடம் விளைபொருட்களை தேக்கி வைக்கும் தந்திரம் இந்த சட்டத்திற்குள் இருப்பதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினார்கள். வேளாண் உற்பத்தி பொருட்களை, குறிப்பாக கோதுமை மற்றும் நெல் கொள்முதலை அரசு படிப்படியாக குறைத்து கடைசியில் கொள்முதல் செய்வதையே நிறுத்திவிடும் என்றும், அதனால் மார்க்கெட்டை இயக்கும் சக்தியாக இருக்கப் போகும் தனியாரை சார்ந்தே தாங்கள் இருக்க வேண்டியிருக்கும் என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டினார்கள். குறைந்தபட்ச ஆதார விலை நடைமுறை கைவிடப்படுவதால் விவசாயிகள் தான் சிரமத்திற்கு ஆளாவார்கள் என்றும் விவசாயிகள் அஞ்சினார்கள். ஆனால் இந்த போராட்டத்தை கொச்சைப்படுத்தியவர்தான் பழனிசாமி. இந்த சட்டத்தை ஆதரித்து பொது வெளியில் பேசிய ஒரே முதலமைச்சர் பழனிசாமிதான் என முரசொலி நாளேடு விமர்சித்துள்ளது. போராடும் விவசாயிகளை புரோக்கர்கள் என்றார். மூன்று வேளாண் சட்டங்களால் என்ன தீமை என்று கேட்டார். மூன்று சட்டங்களுக்கு ஆதரவாக யாருடனும் நான் விவாதிக்க தயார் என்றார். விவசாயிகளின் எதிர்ப்பை தாங்க முடியாத பாஜக அரசு பணிந்தது, சட்டங்களை திரும்ப பெற்றது. திமுக ஆட்சி மலர்ந்ததும் மூன்று சட்டங்களும் நமது நாட்டின் வேளாண் வளர்ச்சிக்கும் விவசாயிகளின் நலனுக்கும் உகந்ததாக இல்லை என்பதால் அவை ஒன்றிய அரசினால் ரத்து செய்யப்பட வேண்டும் என இந்த சட்டமன்ற பேரவையில் ஒருமனதாக இந்த தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது என்று தீர்மானம் கொண்டு வந்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பாஜக இந்த தீர்மானத்தை எதிர்த்து வெளிநடப்பு செய்ததை புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் இந்த மூன்று சட்டங்களையும் ரத்து செய்யும் தீர்மானத்தை அவர்களால் ஆதரிக்க முடியாது. ஆனால் விவசாயி வேடம் போட்டு வந்த அதிமுக எதற்காக வெளிநடப்பு செய்ய வேண்டும்? ஆட்சியில் இருக்கும்போது பதவியை காப்பாற்றிக் கொள்ள பாஜகவிற்கு பயந்தார்கள். இப்போதும் பயந்து நடுங்கிக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. இதே போன்ற துரோகத்தை தான் காவிரி பிரச்சனையிலும் பழனிசாமி செய்தார். காவிரி இறுதி தீர்ப்பு முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோதுதான் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வந்தது. நூற்று தொன்னூற்றி இரண்டு டிஎம்சி தான் என்று தீர்ப்பு வந்தது. அனைத்து கட்சி கூட்டம் போட்டு அனைவர் முடிவின்படி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார் முதலமைச்சர் கலைஞர். காவிரி மன்றத்தையும் நாடினார். காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று சொன்னார். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் இறுதி விவாதம் வந்தபோது அதிமுக அரசு சரியாக வாதிடவில்லை, அழுத்தமான வாதங்களை வைக்கவில்லை, நமது மாநிலத்தின் ஜீவாதார பிரச்சனை இது என்பதை சொல்லவில்லை. இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வந்தது. அதன்படி காவிரி ஆணையம் அமைக்கப்பட்டு உடனடியாக நீர்த்தாவா முறைப்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். கர்நாடக மாநிலத்தின் தேர்தலை மனதில் வைத்து ஒன்றிய பாஜக அரசு இதனை செயல்படுத்தவில்லை. அப்போது முதலமைச்சராக இருந்த பழனிசாமியும் ஒன்றிய அரசை கேட்கவில்லை என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க வேண்டும் என்று போராடியதும் திமுக தான். தமிழகம் வந்த பிரதமருக்கு திமுக கருப்பு கொடி காட்டியது. காவிரி உரிமை மீட்பு பயணத்தை தலைவர் மு க ஸ்டாலின் மேற்கொண்டார். காவிரி மேலாண்மை வாரியம் என்ற பெயரால் டெல்லியில்தான் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் சொன்னது திமுக. பாஜக அரசு அதிகாரமற்ற ஒரு அமைப்பை தொடங்கி அதனை ஒன்றிய அரசின் ஜல்சக்தி துறையோடு சேர்த்து விட்டார்கள். அதையும் எடப்பாடி அரசு தட்டி கேட்கவில்லை. இவர்தான் இன்று விவசாயி வேடமிடுகிறார் என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. விவசாயிகளின் கடனை ரத்து செய்ய மாட்டேன் என்று சொல்லி உச்சநீதிமன்றம் வரை போனவர்தான் பழனிசாமி. காவிரியில் உரிமையை நிலைநாட்டாதவர்தான் பழனிசாமி. டெல்டா மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு எதிராக போராடிய விவசாயிகளை ஒடுக்கியவர்தான் இந்த பழனிசாமி. வேளாண் மண்டலம் என்பதை போலியாக அறிவித்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட ஹைட்ரோ கார்பன் திட்டங்கள் செயல்படும் என சதி செய்தவர்தான் இந்த பழனிசாமி. கிசான் திட்டத்தில் போலி நபர்களை சேர்த்து முறைகேட்டுக்கு உதவிய ஆட்சிதான் பழனிசாமி ஆட்சி. குடிமராமத்து பணிகளில் ஊழல் செய்த ஆட்சிதான் பழனிசாமியின் ஆட்சி. நீர்வள உரிமையை பறிக்கும் ஜல்சக்தி திட்டத்தை ஆதரித்தவர்தான் பழனிசாமி. அணை பாதுகாப்பு உரிமையை விட்டு தந்தவர்தான் பழனிசாமி. இவர் விவசாயிகளை பற்றி பேசலாமா என கிண்டல் செய்துள்ள முரசொலி நாளேடு, பழனிசாமி விவசாயி அல்ல, கபட வேடதாரி என்பது விவசாயிகளுக்கே தெரியும். பயிருக்கும் களைக்கும் வித்தியாசம் தெரிந்தவர்கள்தான் விவசாயிகள் என தெரிவித்துள்ளது.